அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வக்ஃபு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருத்த சட்டம், இதில் எவ்வாறாக இஸ்லாமிய சகோதரர்கள் பாதிக்கப்படுகிறார் என்பதை மிக இரண்டு நிமிடங்களிலே நான் சொல்லி முடிக்கிறேன். வக்ஃபு அதாவது இந்தியா முழுவதும் இஸ்லாமிய நலனுக்காக, ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமியர்கள் தானமாக கொடுத்த நிலங்கள் மற்ற பொருட்களுடைய நிர்வகிப்பதற்காக வக்ஃபு வாரியங்கள் ஏற்படுத்தப்பட்டன. அந்த வக்ஃபு வாரியங்களில் மூன்று படிநிலைகள் உண்டு. National Council of Waqf, State Waqf Board, Waqf Tribunal. இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற மிக மோசமான ஒரு சட்ட திருத்தம் என்னவென்றால், நேஷனல் வக்ஃப் கவுன்சில்ல the chairman of the Waqf Council can be a non Muslim. ஆங்கிலத்தில் சொல்வதற்கு மன்னிக்கணும், அது எளிதாக புரிஞ்சுன்றதாக சொல்றேன். இஸ்லாம் இஸ்லாம் அல்லாத சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதனுடைய சேர்மனாக நியமிக்கப்படலாம். இது எவ்வளவு அபத்தமான இஸ்லாமியருடைய அடிப்படை உரிமையை பறிக்கக்கூடிய செயல் என்பதற்கு ஒரு உதாரணத்தை நான் சுட்டி சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு இந்து கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக ஒரு இஸ்லாமியரை நியமிக்கப்பட்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அதே போல் ஒரு சர்ச் நிர்வாகத்தை, தேவாலயத்தை அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக குழுவிலே பிற மதத்தில் ஒருத்தரை வந்து நியமித்து நியமனம் செய்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எப்படி ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ? ஆயிரக்கணக்கான இந்து மடாலயங்கள் தமிழ்நாட்டிலே உண்டு. அவர்களுடைய சொத்துக்களை மடாலயங்கள் தான் நிர்வகிக்கிறது. அந்த மடாலயத்தை நிர்வ நிர்வகிப்பதற்கு ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒருவரை நியமித்தால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? மாட்டார்கள். அதே போல்தான் இஸ்லாமியர்களுடைய சொத்தை நிர்வாகம் செய்வதற்கான அந்த வக்ஃபு கவுன்சிலில் இஸ்லாம் அல்லாத ஒருவரை, வேற்று மதத்தை சேர்ந்த ஒருவரை நியமிக்க நியமிக்க வகை செய்கிற சட்டம். மூன்றாவதாக வக்ஃபு ட்ரிபுனல்ல வக்ஃபு ட்ரிபுனல்ல இஸ்லாம் சட்டத்திலே அதிகமான வந்து புலமை பெற்ற ஒரு நபர் தான் வந்து அதனுடைய ஒரு உறுப்பினராக இருக்க முடியும். அந்த பகுதியும் நீக்கப்பட்டு விட்டது. அந்த இஸ்லாம் சமூகத்தில் இல்லாத ஒருவர் கூட நியமிக்கப்படலாம் என்று இருக்குது. மிக அதிக அதிக முக்கியத்துவமாக இஸ்லாமியருடைய அந்த சொத்துரிமையை பறிக்கும் விதமாக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த இஸ்லாமிய இதுவரையும் இஸ்லாமியருடைய சொத்தாக வக்ஃபு சொத்தாக பாவிக்கப்பட்ட எந்த சொத்திலும் ஏதேனும் சிறிதான ஒரு ஏற்பட்டால் கூட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த சொத்தை ஒட்டுமொத்தமாக அரசின் சொத்தாக அறிவிப்பதற்கான அனைத்து வழிவகைகளையும் செய்திருக்கிறார்கள். இப்படி இஸ்லாமியருடைய அடி வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படக்கூடிய மிக மோசமான இந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்துதான் இன்றைய தினம் நாடு முழுவதும் இஸ்லாமிய சகோதரர்களும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நம்ம நம்மை போன்ற இயக்கங்களும் பெரும் போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டிலே பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றாலும் அவை அனைத்துமே கண் துடைப்பான போராட்டம் தான். ஏனென்றால் மிக நேர்மையாக உணர்வுபூர்வமாக எடுத்த காரியத்தை மிக சிறப்பாக நட தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த போராட்டம் மட்டுமல்ல, இதுபோல் பல்வேறு போராட்டங்களை நாம் தான் முன்னின்று நடத்தி வருகிறோம். பெயரளவிலே பத்திரிகையிலே பெயர் வர வேண்டும் என்பதற்காக போராட்டம் நடத்திவிட்டு செல்பவர்கள் இங்கே நிறைய பேர் உண்டு. ஆனால் ஒரு பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு மிக தீவிரமாக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போராட்டம் பெரும் வெற்றியடையும். ஒரு காலத்தில், இப்போது இல்லை என்றாலும் வருங்காலையில் கண்டிப்பாக இந்த சட்ட வரைவு, இந்த அமெண்ட்மெண்ட், அதாவது திருத்த சட்ட மசோதா கண்டிப்பாக வாபஸ் பெறப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. நன்றி.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள்.